மனிதர்களின் பகிரங்கமான எதிரியாகிய சைத்தானின் தீங்கை விட்டும் எல்லாம் வல்ல ஏக இறைவனிடம் பாதுகாவல் தேடியவனாக என் தொப்புள் கொடி உறவினர்கள் அனைவரின் மீதும் அந்த ஏகவல்ல நாயகனின் சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக என பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பழைய பேர் வந்து ரவீந்திரன். இறைவனுடைய மிகப்பெரிய கிருபையினால இந்த இஸ்லாம்ன்ற அந்த மார்க்கத்தை வந்து என்னுடைய வாழ்வில் நிறைய ஏற்றதுக்கு அப்புறமா ஷாஹத் அமீர் அன்சாரி அப்படின்னு சொல்லி மாற்றி வச்சிருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாருக்கும் பொதுவாக வந்து இஸ்லாம் அப்படி அப்படின்னாக்கா இஸ்லாமியர்களுக்கே வந்து இன்னும் அதில் நிறைய தெளிவு இல்லை. இஸ்லாம் அப்படின்னா அந்த மார்க்கத்துடைய நிறைய தெளிவுகள் வந்து முதல்ல வந்து இஸ்லாமியர்கள்ட்டே இல்லை. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய தொப்புள் கொடி உறவினர்கள் எல்லாருக்கும் வந்து அதை பற்றி அந்த விழிப்புணர்வு எப்படி இருக்கும் இல்லைங்களா? ஏன்னா எங்களுக்கே வந்து நிறைய சிந்தனைகள் வந்து இருந்தாலும் இறைவன் நம்மளை படைச்சவன் யாருன்னு சொல்லி தேடி அவனை நம்ம வந்து தேடினாலும் அதுக்கான ஒரு சரியான விளக்கம் கொடுக்கக்கூடிய இடம் வந்து யாருக்கிட்டையுமே இல்லாமல் இருந்துச்சு ஒரு சில காலகட்டம் வரைக்கும். நான் ஏன்னா நம்ம நான் பிறந்து வளர்ந்த இடம், நம்ம கூட இருந்த நண்பர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் எங்கள் ஸ்கூலில் வந்து இஸ்லாமிய நண்பர்கள் தான். ஆனால் வந்து இஸ்லாம் மேலே நமக்கு இன்னும் அதிகமான வெறுப்புகளை தான் அது புகட்டுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஒரு கட்டத்தில் இறைவன் வந்து எனக்கு நேர்வழி கொடுக்கணும்னு சொல்லி நாடினதுனால சில சம்பவங்களெல்லாம் வந்து என்னுடைய அந்த அறிவை வந்து விரிவுபடுத்திச்சுன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி தான் வந்து சில விஷயங்கள்லாம் நடந்து இஸ்லாத்தை வந்து என்னுடைய வாழ்வியல் நெறியாக நான் ஏற்றுக்கிட்டேன். இப்போ நான் வந்து இந்த இடத்துல நம்மளுடைய தொப்புள் கொடி உறவினர்களுக்கும் சொல்கிறது என்னன்னா, இஸ்லாமியர்களை பார்த்து இஸ்லாமை வந்து நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்காதீங்க, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்காதீங்க. மேபி ஒரு சில பேர், அதாவது ஒரு சில பேர் வந்து ரொம்பவும் சரியான முறையில் இருக்கலாம். ஆனால் பல பேர் எப்படி இருக்காங்க அப்படின்னா, தங்களுக்கு கிடைச்ச இந்த மார்க்கம் வந்து அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷன்னே தெரியாமல் இருக்கிறாங்க. அதனால தான் வந்து அதோடைய அந்த வேல்யூ வந்து நிறைய பேருக்கு தெரியல.
நீங்கள் வந்து இந்த திருக்குரானில் வந்து உங்களுடைய எந்த லாங்குவேஜோ, உங்களுடைய மதர் லாங் மதர் டங், அதாவது உங்களுடைய தாய்மொழி எதுவோ அதில் வந்து இந்த திருக்குரானை வாங்கி இந்த திருக்குரானில் படித்து பார்த்தீங்கன்னா இஸ்லாம்னா என்ன அப்படின்றத வந்து யாருமே திருத்த முடியாத கிளியராக உங்களுக்கு தெரியணுன்ற அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த திருக்குரானில் இருக்கும். இன்னும் வந்து வாழ்க்கையில் எப்படி எப்படிலாம் வந்து சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முகமது நபி அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய அந்த வாழ்க்கையை வந்து தொகுத்து வழங்கக்கூடிய ஹதீஸ்கள் இருக்குது. அது வந்து எல்லா மத சாரி எல்லா தாய்மொழியிலையும் இருக்குது. இதில் நீங்கள் படிச்சீங்கன்னாக்கா முகமது நபி இந்தந்த சூழல்களில் எப்படி எப்படியெல்லாம் இந்தந்த விஷயங்களை அணுகியிருக்காரு, அது எப்படி நம்ம வாழ்க்கையில் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலாம், அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணலாம் இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து இந்த ரெண்டுமே உங்களுக்கு கற்றுக் கொடுத்துரும். இதுக்கு அடுத்தது நீங்கள் பார்க்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இதுலேருந்து வேறுபட்டு இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு வந்து சொல்லலாம், ஏன்பா இஸ்லாம் இதுவாக சொல்லுது, நீ என்ன இப்படி நடந்துட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்லலாம். எதுக்கு நான் இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு வந்துட்டோம். நம்ம வந்து வாழ்கிற வாழ்க்கையில் இறைவனுக்கு அஞ்சி சில விஷயங்களை வந்து நடத்திக்கிட்டு போகிறோம். ஒரு கட்டத்தில் வந்து ஒரு சில தவறுகள் வந்து நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்க செய்கிறாங்க அப்படின்னா நம்ம அந்த இடத்துல அவங்களுக்கு சொல்ல போகணுன்னா அவங்க வந்து நம்மளை பார்க்குற விதம் இருக்கு இல்லையா, நீ என்னடா இப்போ தானடா இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டவன், நாங்கெல்லாம் பிறந்த போதுலேருந்து முஸ்லீம்டா அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் பார்க்குறாங்க பார்த்தீங்களா. இந்த பார்வை என்ன ஆகுது அப்படின்னா, இறைவனுடைய நாட்டம் நிறைய இஸ்லாமியர்களுக்கு அந்த அந்த ஒரு எண்ணம் இல்லை. சில பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த புரிதல் இல்லாததுனால இந்த தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் இருக்கக்கூடியவங்க கூட இதை தெரிஞ்சுக்கிறதுல இருந்து விலகி போறக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இஸ்லாம் சொல்லக்கூடிய சகோதரத்துவத்தை வந்து முதல்ல நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்பயே நீங்க முதல்ல ஒரு சக மனிதனை எப்படி நேசிக்கணும்னு தெரிஞ்சுப்பீங்க. எப்படின்னா ஒரு உடலை வந்து முகமது நபி சொல்றாங்க, நீங்க வந்து எப்படின்னா ஒரு சகோதரர்கள்ன்றவங்க எப்பேற்பட்டவங்கன்னா ஒரு உடல் போல, அந்த உடல்ல எந்த ஒரு பாகத்துல வந்து ஒரு அந்த பாகத்துக்கு வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் மொத்த உடலுமே அதனால பாதிக்கப்படும். அந்த மாதிரி நீங்க இருக்கணும் அப்படின்னு இந்த சகோதரத்துவத்தை இப்படி ஒப்பிடுறாங்க. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் வந்து இந்த மார்க்கம் வந்து ஏதோ போனா போது பொழுதுபோக்குக்கு அந்த மாதிரி விஷயங்களா இருக்காது. ஒரு ஒரு சகோதரர்கிட்ட கேட்டேன், நம்ம இஸ்லாமை ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நார்மலான ஒரு வாழ்க்கையில இருக்கும்போது பொதுவாக நம்ம என்ன நினைப்போம், ஒரு தப்பு நடந்துருச்சு அப்படின்னா ஒன்று அந்த தப்புக்கு வந்து பிராய்ச்சித்தம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா எத்திஸ்டா இருந்தாங்கனாக்கா அதுக்கு பதில் வேற யாருக்குன்னா ஒருத்தருக்கு உதவி செஞ்சுட்டு போயிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருப்பாங்க. இப்போ இவருக்கு நான் பாதிப்பு ஏற்படுத்திட்டேன், இவரை நான் பார்க்க முடியல, இல்லை இவரை நான் பார்த்தாலுமே இவர்கிட்ட கேட்கறதுக்கு என்னோட ஈகோ எனக்கு தடுக்குது அப்படின்னா இவருக்கு செஞ்ச பாதிப்புக்கு நான் இன்னொருத்தருக்கு நன்மையை செஞ்சுட்டு போறேன்னு சொல்லி ஒரு சில கருத்து இருக்கு. அதே வந்து ஒரு சில மதங்களை வந்து பின்பற்றும் போது என்னன்னாக்கா இறைவன்கிட்ட போயிட்டு பிராயச்சித்தம் தேடலாம், இந்த கடவுள்கிட்ட போய் பிராயச்சித்தம் தேடலாம், அந்த கடவுள்கிட்ட போய் பிராயச்சித்தம் தேடலான்ட்டு இப்படி நவந்து போகக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது. ஆனா இஸ்லாம் சொல்றது எப்படி தெரியுங்களா? யார் உன்னால் பாதிக்கப்பட்டானோ அவன் உன்னை மன்னிக்காத வரை உன்னை படைத்த இறைவன் உன்னை மன்னிக்க மாட்டான். அப்போ எந்த அளவுக்கு தெளிவா சொல்லுது பாருங்க, யார் உங்களால பாதிக்கப்பட்டானோ அவன்கிட்ட போய் நீ முதல்ல மன்னிப்பு கேளு. அப்ப என்ன, உன் ஈகோ அங்க உடையணும். ஈகோ உடஞ்சிருச்சுனாலே, நீ வந்து ஒரு கர்வம் இல்லாமல் போயிட்டனாலே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும், உன் பாவத்தை இறைவன் மன்னிக்கக்கூடிய இடத்துக்கு வந்துருவான். அப்போ நீ அந்த பாவத்துக்கான மன்னிப்பு அப்போதான் தேட முடியும்னு சொல்லி ரொம்ப தெளிவான வழிகளை சொல்லி கொடுக்குது. இது மாதிரி நிறைய இருக்கு. எதுக்கு நான் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா, நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில நம்ம பார்க்கக்கூடிய நிறைய மனிதர்கள் செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து இஸ்லாம் ரொம்ப தெளிவா பேசுது. ஒரு இறை நம்பிக்கையாளன் எப்பேற்பட்டவன் அப்படின்னாக்கா, அவனுடைய சகோதரன் இல்லை அவனுடைய நண்பர்கள், அவனுடைய சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க, இவங்கள வந்து குத்தி குத்தி பேச மாட்டான். அவன் செய்கிற தவறுகளையோ இல்லை அவன் செய்கிற ஏதோ ஒரு விஷயத்தையோ வந்து அவன் மனது நோகிற மாதிரி குத்தி குத்தி பேசுவாங்க பார்த்தீங்களா, இந்த விஷயத்த செய்ய மாட்டான். ஒரு இறை நம்பிக்கையாளன் இந்த விஷயத்த செய்ய மாட்டான். அப்போ நம்மள எத்தனை பேர் இந்த விஷயத்த செய்கிறோமோ இறைவனுக்கு அஞ்சிக்கணும். நம்ம வந்து முகமது நபியோட வார்த்தையை மீறிக்கிட்டு இருக்கோம். குத்தி குத்தி பேசக்கூடிய இந்த விஷயங்கள், அவன் மனது நோகக்கூடிய அந்த செயல்களை ஒரு இறை நம்பிக்கையாளன் செய்ய மாட்டான். அடுத்தது சண்டைன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு பிரச்சனை, ஒருத்தவங்களுக்கு ஒருத்தர் சண்டை வந்துருச்சுன்னா அநாகரிகமான வார்த்தைகளை கொண்டு அவங்க மனதை காயப்படுத்த மாட்டான். ஒரு இறை நம்பிக்கையாளன் அநாகரிகமான வார்த்தைகளை கொண்டு அவங்க மனதை காயப்படுத்த மாட்டான். அப்போ ஒரு இறை நம்பிக்கையாளன் ஒரு முஸ்லீம் அப்படின்னாக்கா இறை தூதர் சொன்ன இந்த வார்த்தைகளை வந்து பின்பற்றக்கூடியவர்களா இருக்கணும். அப்ப நீங்க பார்க்கக்கூடிய நம்மள பலர் பேர் இந்த விஷயங்களை செய்யல அப்படின்னாக்கா அப்ப என்ன அர்த்தம்னா இந்த வார்த்தைகளை பின்பற்றலன்னு அர்த்தம். அப்ப இந்த வார்த்தைகளை பின்பற்றக்கூடியவர்கள் மா வேற ஒரு மார்க்க வேற ஒரு மதத்தை பின்பற்றக்கூடியவர்களா இருந்தா கூட அவங்க வந்து நபியோட வார்த்தையை பின்பற்றக்கூடியவங்களா இருக்காங்க. அனாதை குழந்தைகள் முன் உங்கள் குழந்தைகளை கொஞ்சாதீர்கள்னு சொல்லி நபி சொல்றாங்க அப்படின்னா அதனுடைய அர்த்தத்தை நீங்க உள்ளார போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். யார் மேலேயும் போராமை கொள்ளாதீர்கள். போராமை கொண்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய அந்த நற்செயலானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காய்ந்த ஓலை எப்படி எரியுதோ அந்த அளவுக்கு உங்களுடைய நற்செயல் எல்லாம் எரிஞ்சு போயிடும். நீங்க செய்யற எல்லா நற்செயலும் வேஸ்ட். அப்போ என்னன்னா ஒருத்தவங்க மேல போராமை கொள்ளாதீங்க. அவன் வளர்ந்துட்டான், அவன் இதாயிட்டானாக்க இறைவன் அவனுக்கு நாடி இருக்கான், அவன் இன்னைக்கு வந்து உயரத்துல வச்சு பார்க்கறான். ஒருவேளை அவன் வந்து அதுக்கான தகுதி இல்லாத ஆளா இருந்தா ஒரு நாள் அவனை இறக்கி அவன் அழகு பார்ப்பான் அப்படின்னு நினைச்சிட்டு போனோம். அவன் வளர்ந்துட்டான், அவனால எல்லாம் செய்ய முடியும், இறைவன் இருக்கிறானா இல்லையான்னு தெரியலையே, இந்த மாதிரி அநியாயக்காரனெல்லாம் வந்து அழகு பார்த்துட்டு இருக்கிறான் வச்சு அப்படின்னாக்கா அவனுக்கு தெரியும் யாருக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கணுன்றது அவனுக்கு தெரியும். இந்த நம்பிக்கை உங்களுக்குள்ள எப்போ வருதோ அப்போதான் நீங்க ஒரு சக மனிதனை அதை வந்து அணுகும் போது அவங்களுக்கு இந்த விஷயங்களை வந்து தெரியா சரி தெளிவான முறையில கொண்டு போய் சேர்க்க முடியும். இஸ்லாம்ன்ற இந்த மார்க்கத்தை பத்தி நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நிச்சயமா வந்து ஆஹ், ஒரு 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 மனிதனை வந்து இந்த குரானோட ஒப்பிட்டு பாருங்க. ஏன்னா நீங்க வந்து உங்க வீட்டு பக்கத்துல யாராவது ஒரு சாகுல் இருக்கலாம், ஒரு தமிம் அன்சாரி இருக்கலாம், இல்லைன்னா ஒரு யாராவது ஒருத்தர் இருக்கலாம். என்ன இது ரெண்டு பேரை சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேர் யாரும் எனக்கு தெரிஞ்சவங்க சொல்லாதீங்க, அதெல்லாம் இல்லை. அப்படி யாருன்னா இருக்கலாம். உங்களுடைய நண்பர்கள் நிறைய பேர் வந்து இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்கலாம். இந்த குரானை படிங்க. இந்த குரான்ல இருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு அவங்க மாற்றம் செய்றாங்க அப்படின்னாக்கா அப்பயே நீங்க தெரிஞ்சுக்கோங்க அவங்க வாழ்க்கையில இந்த குரான் வந்து இல்லை அப்படின்னு. புரியுதுங்களா? இந்த குரான் ரொம்ப தெளிவா சொல்லுது, இது அகில உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல உபதேசமே அன்றி வேறு இல்லை அப்படின்னு சொல்லுது. இது நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு கைடன்ஸ், எப்படி வாழ்க்கையை வாழணும், எப்படி வாழக்கூடாது, எந்தெந்த விஷயங்களை வந்து எப்படி எப்படி வந்து நம்ம கையாளணும், ஒரு ஒரு இரண்டு பேர் வந்து ஒரு வியாபாரம் செஞ்சா எப்படி செய்யணும், ஒரு கணவன் மனைவி எப்படி நடந்துக்கணும், ஒரு தாய் தந்தையை நம்ம எப்படி பராமரிக்கணும், இப்படி எல்லா விஷயங்களும் இருக்கு. இப்படி எல்லா விஷயத்தையும் ஒட்டு மொத்தமா சொல்லக்கூடிய உலகத்துல வந்து ஒரே ஒரு புத்தகம் இருக்குன்னாக்கா அது வந்து இந்த திருக்குரானை தவிர வேற எதுவும் கிடையாது. அதனால உங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த திருக்குரானை வாங்கி படிச்சு பாருங்க. இந்த திருக்குரானை படிக்கும் போது முகமது நபிக்காக தான் இந்த திருக்குரான் அவர் மூலியமா எருள் அருளப்பட்டுச்சு. அதனால அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை படிச்சு பாருங்க. அதுல வந்து ஷஹீஹான ஹதீஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது ரொம்பவும் உறுதியான விஷயங்கள்ட்டு. அதெல்லாம் வந்து படிச்சு பார்த்தீங்கன்னா அதுல ரொம்ப தெளிவான வார்த்தைகள் இருக்கும். அதுல முத சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னாக்கா, எண்ணம் போல் வாழ்க்கை. நீங்க என்ன எண்ணம் வச்சிருக்கீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையா மாறும்னு சொல்லி ரொம்ப தெளிவான ஹதீஸ். அதுதான் முத முத வரக்கூடிய நபிகள் நாயகத்துடைய பொன்மொழி. என்ன ரொம்ப தெளிவான வார்த்தை, எண்ணம் போல் வாழ்க்கை. நீங்க என்ன மாதிரி எண்றீங்களோ, எந்த மாதிரி வாழணும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு ஒரு நல் நாலு மக்களுக்கு வந்து நல்ல பயனுள்ள ஒரு மனிதனாக வாழணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த மாதிரியே வாழ்வீங்க. நீங்க வந்து சும்மா இல்லை என்னுடைய தேவைக்கோசரம் நான் வாழ்றேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா அந்த மாதிரி தான் வாழ்வீங்க. என்ன அதனால வந்து நம்ம வாழ்க்கையை வந்து இறைவனுக்கு அஞ்சிய ஒரு நல்ல அடியார்களாக வாழணும்னு சொல்லி எல்லாம் வல்ல அந்த ஏக இறைவனிடம் பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.